சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்படி சிவனேன்னு போயிட்டு இருந்த நம்மளோட லைஃப்பில் கல்யாணம் பண்ணிக்கோமா, லைஃப் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள்.
Most of the marriage life சிக்கலாகிறதுக்கு காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் men are mentally married to their parents. சில ஆண்கள் இருக்காங்க இல்லையா, தன்னை மட்டும் சுத்தி உலகம் இருக்குன்னு. அந்த மாதிரி ஆண்களை பார்க்கும்போது தான் சார் கல்யாணம் உண்மையாவே சிக்கல்னு தோணும். அவங்க அவங்க அப்பா அம்மான்னு யோசிக்கிறாங்க. நான் வந்து ஒரு சிங்கிள் சைல்டு சார். சோ எனக்கு பெரிய ஃபேமிலி தேவை. நான் கேட்டு எனக்கு சிப்லிங் இருக்கிற ஒரு பையன் தான் வேணும்னு கேட்டு கல்யாணம் பண்ணேன். எல்லாருமே வந்து சேலரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சாங்க. நான் வச்சது வந்து தேர்ட்டி தௌசண்ட். ஆனா அந்த ஃபேமிலியில ஒருத்தருமே என்கிட்ட பேசினது சார். ஆறு மாசம் ஒரு ரூம்ல கட்டில் மேல அமைதியா உட்காந்துட்டு. நான் ரொம்ப ஒரு வாயாடி சார். நான் ரொம்ப பேசுவேன். I'm sorry for breaking up. என்ன மாதிரி பேசுற ஆளே கிடையாது. எனக்கு வந்து என் வாய்ஸ் ஞாபகப்படுத்தவே மூணு மாசம் ஆச்சு. ஒரு தனிமை.
இந்த வீடியோவில் அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளிப்படையாக மனைவிகளுக்கு இந்த கணவர்கள் தாலி கட்டிடுறாங்க, ஆனால் அவங்க குடும்பம் நடத்துறது அவங்களுடைய பெற்றோர்களோட தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. அண்ட் யார் சொன்னது ஒரு பொண்ணு நினச்சா ஒரு பையனோட லைஃபையே திருப்பி போட்டுடலான்னு? நான் சொல்கிறேன், ஒரு ஆண் நினச்சா கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷமாக இருந்த ஒரு பொண்ணை கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி ரொம்ப சந்தோஷமான பொண்ணாக மாற்றுற கெப்பாசிட்டி ஆண்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி சில ஆண்களுக்கு. அண்ட் நீங்கள் கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க, லைஃப் நல்லாயிருக்கும்.